நம்ம சுவிட்சர்லாண்டுக்குள்ளே என்ட்ராகி போயிட்டுருக்குறோம்.
Welcome to
Tour with Jeevan.
Hi friends, episode 2ல் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆமாங்க, நீங்கள் தமிழிலே பார்த்துருப்பீங்க. உலகின் மிக அழகான நாடான சுவிட்சர்லாண்டு போகிறோம். நம்ம போகலாமா? நான் ரெடி, நீங்கள் ரெடியாக? நம்ம மேன்செஸ்டர் ஏர்போர்ட்லேருந்து ஈஸி ஜெட் மூலமாக சுவிட்சர்லாண்டில் இருக்கிற பேசல் நகரத்துக்கு போனோம். கூட எங்களோட ட்ராவல் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ஜென்டில்மேன் சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒருத்தர் உட்காந்துருந்தார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டார். அவர் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஒரு 75 நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறாராம். லைஃப்பை பற்றி மிக அழகாக சுருக்கமாக சில விஷயங்கள் சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாளைய பொழுது பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு வாழ்ந்து விடுங்க, லைஃப் நல்லாயிருக்கும். அப்படி தான் நான் 75 வருஷமாக வாழ்ந்தேன் அப்படின்னாரு. அருமையான ஒரு அனுபவம் கிடைச்ச அவர் கூட எனக்கு.
ஏதோ ஸ்டேஷனில் எங்கேயும் பஸ் ஸ்டாண்டில் எங்கேயும் போகிற மாதிரி தான் இருக்குது எனக்கு ஃபீலு. ஒரு ஃப்ளைட்டில் எங்கேயும் போகிற மாதிரி இல்லை. வாங்க பேசல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நகரம் வந்து 3 கண்ட்ரியோடைய மிடில் இருக்குங்க. அதாவது ஃப்ரான்ஸ், ஜெர்மன் அண்ட் சுவிட்சர்லாண்ட், இந்த 3 கண்ட்ரியோட நடுவில் இருக்குது. இந்த ஏர்போர்ட்லேருந்து ஒரு பக்கம் போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரான்ஸ் போகலாம், ஒரு பக்கம் போனீங்கன்னா சுவிட்சர்லாந்து போகலாம். இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிற உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். வாங்க.
நம்ம உள்ளே வந்த உடனே welcome to Basel அப்படிங்கிற ஒரு போர்டு அழகாக நம்மளை வரவேற்குது. அங்கே உள்ள மக்கள் எல்லாமே ரொம்ப kind and ஸ்வீட்டாக இருந்தாங்க.
Welcome to Basel அப்படிங்கிறது நம்மளை வரவேற்குது.
கோர்ஸ் யூரோப் மக்கள் எல்லாமே அப்படி தான். அண்ட் சுவிட்சர்லாண்டில் இன்னும் சில படி மேலே. அண்ட் ஏற்கனவே நான் முன்னாடி எபிசோடில் சொன்ன மாதிரி சுவிட்சர்லாண்டில் நான் பார்த்த ஃபஸ்ட்டு ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, எங்கேயுமே சிசிடிவி இல்லைங்க. சிசிடிவி கவரேஜஸ் எங்கேயுமே இல்லை.
போனோம்னா ஸோ இப்போ நம்ம இமிக்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரான்ஸ் ஃப்ளாக்கு. இந்த எக்ஸிட் வெளியே போனீங்கன்னா நம்ம ஃப்ரான்ஸ் போயிடலாம். ஃப்ரான்ஸில் உள்ள முல்ஹவுஸ் அப்படிங்கிற நகரத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம எடுக்க போகிறது சுவிட்சர்லாண்டு. ஸோ இந்த சுவிட்சர்லாண்டு எக்ஸிட் வழியாக நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கிற இந்த பாசல் நகரத்துக்கு போயிடலாம். இந்த ஏர்போர்ட் வந்து முழுமையாக பாசல் நகரத்தில் இருக்குது. ஆனால் இரண்டு நாடுகளுக்கும் பார்டரில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஏர்போர்ட்லேருந்து நம்ம இன்னொரு பக்கமாக ஜெர்மனியில் உள்ள ஃபெரிபர்க் அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கும் போயிடலாம்.
இப்போ நம்ம ஏர்போர்ட்
ஸோ 3 நாடுகளுக்கு இங்கேருந்து போகலாம். இது தனித்துவமான ஒரு புவியியல் அமைப்பை கொண்ட ஒரு ஊருங்க இந்த பாசல்.
ரொம்ப சின்ன ஏர்போர்ட்டு தான், ஃபீலிங்கே இல்லை எனக்கு. என்னமோ ஒரு நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வர மாதிரி இருக்குது.
பாசல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. வாங்க நம்ம பேசிகிட்டே பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு தட்பவெப்பநிலை கொண்டு இருந்தது இன்றைக்கி நான் வரும்பொழுது.
இதுதான் பஸ் ஸ்டாண்டு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் மேன்செஸ்டரில் ஏறும்பொழுது 13 டிகிரி, இங்கே இறங்கும்பொழுது 22 டிகிரி. நாமளாம் சுவிட்சர்லாந்து அப்படியே குளிரும் அப்படி இப்படிம்பாங்க. பட் ஆனால் இந்த பகுதி ரொம்ப அழகான அந்த கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது, ரம்மியமாக இருந்தது. நிஜமாகவே எனக்கு அந்த அழகை வந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியல. நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஃபோர்ப் பத்திரிகை அப்படிங்கிற ஒரு உலகின் மிக சிறந்த பத்திரிகை வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து மக்கள் வாழ தகுதியான நாடுகள் அப்படிங்கிறத பட்டியலிடுவாங்க. முதல் நாடு, இரண்டாம் அப்படி நிலையில். அதில் நம்ம சுவிட்சர்லாண்டு தான் முதல் இடத்துல இருக்குது. மக்கள் வாழ தகுதியானது. அதாவது கிரைமில், அப்புறம் வந்து கல்வியில், மருத்துவத்தில், பாதுகாப்பில், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா, அதாவது கிரைமில் ரொம்ப கம்மி அந்த லெட்டரை சொல்கிறேன் நான். நடுவில் தெரியுது பார்த்தீங்கன்னா மேப், இது பாசலோட மேப்பு. நடுவில் தெரியுது தான் ரஹின் அப்படிங்கிற ரிவர். இந்த நகரத்தை வந்து இரண்டாக பிரிக்குது. ஸோ முக்கியமான ஒரு ஆறும் கூட. பாசல் இன்னொன்று எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா, உலகில் உள்ள முக்கியமான மெடிக்கல் கம்பெனியான ரோஜ் அப்படிங்கிற கம்பெனி இங்கே தான் இருக்குது. பாசல் வந்து நிறைய அருங்காட்சியகம், மியூசியம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட மியூசியங்களும் இங்கே இருக்குதுங்க. வேறு லெவலில். ஸோ இங்கேருந்து நான் இப்போ மிஸ்டர் நதீம் ஆக்சுவலாக என்னை அவர் பிக்கப் பண்ண வந்திருக்காரு. அவருடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் இன்டர்வியூக்காக நான் போயிருந்தேன் நான். ஸோ மிஸ்டர் நதீம் கூட இப்போ நம்ம காரில் ட்ராவல் பண்ண போகிறோம். அவர் நிறைய விஷயங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதெல்லாம் நீங்களும் கேட்டே வாங்க. Euro airport Basel in Switzerland. செம்ம கிளைமேட்டு. மேன்செஸ்டரில் நம்ம ஏறும்பொழுது 13 டிகிரி, இங்கே 18 டிகிரி, 18 கிட்டத்தட்ட 20 டிகிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பட் சில விஷயங்களை பார்க்கும்போது சிமிலர் டு இங்கிலாந்து தாங்க. யூரோப் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி தான் இருக்கும். சுவிட்சர்லாந்து கொஞ்சம் இன்னும் இதாகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க.
Yes, Basel is French and German.
German.
Geneva is French completely.
Okay.
Lugano is completely Italian.
Oh.
And there is a Swiss language, Romansh, which is like only one state out of 26 states we have in Switzerland.
Mm-hmm.
Out of one, only one state is speak that language, but not many people speak that.
Okay.
So it's so
Okay. So normally Switzerland, what the national language, what is?
three: German, French, and Italian.
Oh, okay. Italian.
Italian. So wherever you call the first, if you're calling from Basel, first they say German, then they say French, then they say Italian. Yeah.
Okay. So no particular language for Switzerland people.
No, yes, yes, no, no, no.
Okay.
It's all three language represented itself.
And people speak English as well.
People speak English as well.
Mm.
So in Basel, my kids go to school now.
Yeah.
So German from the first class they start, well, kindergarten they start.
Okay. Oh.
Third class they start French, and fifth class they start English.
Uh-huh.
So three language
Okay. But the students are na India se? No students.
कम बहुत नहीं उतने.
Not that much.
You can not only you can apply for masters.
Oh, okay.
Bachelor's के लिए allowed नहीं है.
Uh-huh.
Your bachelor's is all still in German.
German. Okay.
So there's no any English course in bachelor's.
Okay, okay. But how is the education here in the masters?
So nobody can. It's very good. Master's very good.
Good, no?
Yeah.
Mm.
Very rare. Maybe like five students in a year.
Yeah.
It's like not like you get thousands of students coming. No, no, it's not like that.
Yeah. Oh my God.
No, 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 no.
Lakhs and lakhs they come in UK.
Yeah.
That's the problem now there.
Yeah. So it's a lot of students right now I heard.
Yeah.
ஆக்சுவலாக மிஸ்டர் நதீம் என்ன சொன்னார் அப்படின்னா, சுவிட்சர்லாண்டை பொறுத்த வரைக்கும் 3 முக்கியமான Language அங்கே, ஜெர்மன், ஃப்ரான்ஸ் அண்ட் இட்டலி.
You have to make.
ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தேர்டு வரைக்கும் ஜெர்மன் சொல்லிக் கொடுப்பாங்களாம், ஃப்ரான்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்களாம். ஃபிஃப்த் கிரேடில் தான் வந்து இங்கிலீஷ் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். அது மாதிரி இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து படிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாரு. அதுமாதிரி சீட் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறாரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா only master படிக்கிறதுக்கு தான் இங்கே வர
You will feel like here when it's summer summer and
Yeah.
முடியும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளும் சொன்னார்.
winter is winter.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது நிறைய விஷயங்கள்.
Oh, okay.
You feel all the
Seasons different.
ஃபுல்லாக பாருங்கள், நிறைய
seasons.
Yeah.
Yeah.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப பயன்படும்னு நினைக்கிறேன் நான். இப்போ நம்ம மிஸ்டர் நதீம் கூட ஜெர்மனிக்கு போயிட்டு இருக்காங்க.
Waiting hotel.
ஆமாம், சுவிட்சர்லாண்டில் பேஸில் என்னை பிக்கப் பண்ணிட்டு நம்ம ஜெர்மனியில் லோரச் அப்படிங்கிற அழகான ஒரு நகரத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இதுதான் ரெகின் ரிவர், அதை கிராஸ் பண்ணி தான் போகிறோம். அதான் இப்போ நான் படத்துலையும் காமிச்சிருக்கிறேன் நான். இங்கே இந்த மேப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் அந்த பேசல் எங்கே இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. பேசல் பேசல் அப்படிங்கிறாங்க, what ever.
ஃப்ரீஸ் பண்ணிப்பாங்க தெரியும் உங்களுக்கு.
You can take the flight from Basel or any other Zurich.
Zurich.
Zurich. Okay.
Basel, you can take like a train or flight to Frankfurt, and Frankfurt to Air India.
Frankfurt. Yeah, Frankfurt.
A lot of people go for
இந்த பகுதியில் வாழ்கிற நம்ம இந்திய மக்கள் வந்து இந்தியா போகிறதுக்கு ஃப்ராங்க்ஃபோர்ட் போய் இல்லைன்னா பெர்லின் போய் தான் ஃப்ளைட் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் பேசலில் இருக்கிறவங்க ஜூரிஸ் போவாங்களாம் மேக்ஸிமம், இல்லை அவங்களும் வந்து ஃப்ராங்க்ஃபோர்ட்டுக்கு வருவாங்களாம். ஓவரால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெர்மனி வந்து கொஞ்சம் சீப் அப்படிங்கிறாரு காஸ்ட் ஆஃப் லிவிங்கில்.
Zurich is the capital, right? Switzerland.
No, Bern.
Okay.
There's no official capital mentioned in the law of Switzerland actually.
Oh.
But Bern we count as a, like all the diplomats are there and all the embassies are there.
Uh-huh.
So we call as a Bern as a like a capital.
But Zurich is very famous city, biggest city, big city.
For the like yeah, same. Same like in India, the Mumbai is the economical capital, and then Delhi is the official capital, something like that.
Mumbai and Delhi. Delhi, yeah. Okay, same like that.
Same like in US. New York is famous, but Washington DC is the capital.
New York. Yeah, Washington DC. Yeah, right.
Yeah. This is the border now in Germany.
Oh, this is Germany.
Now in Germany, you can see the round.
Okay. Yeah.
Seoul is like a Grand you can also see the like of Deutschland. Deutschland means Germany.
Okay.
The logo and everything changed. Yeah. So there's a check post.
Check post, something like that.
So there's sometimes a lot of police, sometimes they don't.
Yeah, yeah. Yeah.
Maybe on the way back. Oh, today you're not coming with me, so
Mm-hmm. Yeah, yeah. Okay. There's a note.
little bit you go further and you turn left, and there's a made a circle, and the circle is we call as a German word is called Dreiländerbrücke.
Uh-huh. Uh-huh.
It's like there's a bridge which is part of Germany, Switzerland, and France.
Okay. Uh-huh. Mm.
So all three countries meeting there, the point, the meeting point.
Oh. Really? Oh, okay.
Yeah. So, but this all everybody, these are German part.
German, German. Okay.
The people and everybody is from Germany here.
German.
Yeah.
It looks nice. Very beautiful.
Even you see the car number, plate number is like also not Swiss. I can show you. People coming from Switzerland also to Germany to buy things.
Yeah, yeah, of course. Yeah, yeah. So German bit cheaper, isn't it?
It's cheaper than and also when you go back on the border, you get the stamp from the police, and when you come back again to show the receipt from the very body, you get the tax back because you're only allowed to pay tax in one country.
Yeah. Switzerland. Uh-huh. Uh-huh. Oh. Oh, okay.
So as a Swiss, we pay taxes in Switzerland.
Okay. Uh-huh.
So whenever you come to buy something in Germany, German government gives the tax back.
Mister Nadeem சொன்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
Okay.
இது பக்கத்தில் வந்து ஒரு சர்க்கிள் இருக்குதான்.
It's quite nice.
அந்த சர்க்கிள் வந்து ஃப்ரான்ஸ், ஜெர்மன் அண்டு சுவிட்சர்லாந்து மூணுமே அதை ஷேர் பண்ணிக்கிறாங்களாம்.
As a couple you living, so on a day off, you take a tram.
ம் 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 Oh, Basel to
Tram go all the way to Germany. They built in last year Basel to Germany like a tram, like a public transport.
okay okay
And public transport is very very good. You don't need a car here.
okay okay.
I'm running a business, that's why I need a car. In Germany, you don't need it.
Yeah.
வேறு என்ன முக்கியமான விஷயம் சொன்னார் அப்படின்னா, இந்த ஜெர்மனி பக்கத்தில் சுவிட்சர்லாந்து பார்டரில் வாழ்கிற மக்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஜெர்மனிக்கு வருவாங்களாம். ஏன்னா இங்கே அவ்வளோ சீப் அப்படிங்கிறாரு. சுவிட்சர்லாந்து பாசல்லேருந்து ஜெர்மனிக்கு ட்ராமே இருக்குது அப்படிங்கிறாரு. அதாவது லோரா. அது மாதிரி இங்கே பொருள் வாங்கிட்டு மறுபடியும் நம்ம சுவிட்சர்லாந்து திருப்பி போகும்போது செக் போஸ்ட்டில் நம்ம பில்லை கொடுத்து நம்ம டேக்ஸை கிளைம் பண்ணிக்கலாமா. ஓகேங்க. மிஸ்டர் நதீம் கொடுத்த நல்ல இன்ஃபர்மேஷன்ஸு நான் இப்போ உங்களுக்கு நான் அப்படியே நான் தமிழில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு டனலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம். சுவிட்சர்லாண்டுடைய பார்டர் நகரமான பேசல் இங்கே எப்படி ரொம்ப ஒரு பழமையான நகரமோ அதே மாதிரி ஜெர்மனியில் லோரச் அப்படிங்கிற நகரம் பழமையான நகரம். இப்போ நம்ம லோரச் தான் போயிட்டு இருக்கிறோம். அதுவும் ஒரு எல்லையோர ஒட்டிய ஒரு நகரம். இங்கே யூரோப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ நான் சுவிட்சர்லாந்துலேருந்து நம்ம வந்து ஜெர்மனிக்குள்ளே வந்திருக்கோம், எனக்கு எந்த பெரிய வித்தியாசம் தெரியவே இல்லை. காலநிலைகளாக இருக்கட்டும், பில்டிங் ஆகட்டும், ரோடாகட்டும், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து right hand side drive, Europe ஃபுல்லாக ரைட் ஹேண்ட் சைட் டிரைவ் தான், ஆட்டோமேட்டிக் கார்ஸ் தான் நிறைய பயன்படுத்துகிறாங்க. இங்கிலாந்தில் மட்டும்தான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் டிரைவ், நிறைய மேனுவல் கார்ஸ் இருக்கும். அது மாதிரி இங்கிலாந்து பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா செங்கல் மட்டும்தான் வெளியே இருக்கும், பூச்சி இருக்காது. இங்கே எல்லாமே எல்லா வீடுமே அழகாக பூச்சி நல்லா வண்ணம் பூசி அருமையாக வச்சுருக்கிறாங்க. ரோட் ரூல்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. அண்டு இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பேசல் நகரம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிமு 35ஆம் நூற்றாண்டில் வந்து ரொமேனியர்கள் உள்ளே வந்து தான் அந்த நகரத்தையே ஆரம்பித்தாங்களாம். கிபி 347வது ஆண்டில் தான் வந்து அதுக்கு பேசல் அப்படிங்கிற பேரே வந்துருக்குது. ஓகேங்களா. அண்டு இப்போ ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா, நான் கேட்டிருந்தேன், நான் நீங்கள் முன்னாடி நீங்கள் கேட்டிருப்பீங்க, எப்படி ஃபாரின் நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வர முடியுமான்னு. மாஸ்டர் படிக்கிறதுக்கு தான் சுவிட்சர்லாந்து வராங்க. ஆனால் ஜெர்மனி அப்படி இல்லை. ஜெர்மனியில் அடுத்த 5 ஆண்டுகளில் இளைஞர்களோட எண்ணிக்கை மிக கம்மியாகும் அப்படிங்கிற ஒரு சர்வே வந்ததுனால இப்போ ஜெர்மனி நகரம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஜெர்மனிக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வரலாம். ஆனால் இன்னும் முக்கியமான விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, ஜெர்மனியில் பிஆர் வாங்க முடியாது. நீங்கள் எந்த விசாவில் வந்தாலும் 4 இயர்ஸ் மட்டும் தான் விசா கொடுப்பாங்க. நீங்கள் 4 இயர்ஸ் வேலையை பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் உங்கள் சொந்த நாடு திரும்பி போயிடணும். 2 வருடங்களுக்கு அப்புறமாக தான் மீண்டும் நீங்கள் அந்த நாட்டுக்குள்ளே வர முடியும். கண்டினியூஸ். இப்போ இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முன்னாடியே இப்போ கொஞ்சம் ரூல்ஸாக மாற்றிருக்காங்க. ஐஎல்ஆர்லாம் 10 வருஷம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 வருஷம் கண்டினியூஸ் வேலை பார்த்தீங்கன்னா 6வது வருஷம் நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வாங்கிக்கலாம், 7வது வருஷம் நீங்கள் வந்து சிட்டிசன்ஷிப் ஆயிடலாம். ஆனால் இந்த நாடுகளில் யூரோப்பில், அது எஸ்பெஷலி ஜெர்மனியில் அது கிடையாது, சுவிட்சர்லாண்ட்லேயும் அது கிடையாது. நீங்கள் சிட்டிசன்ஷிப் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப, அதை இப்போ நிறைய சட்டத்திட்டங்கள் இப்போயே மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் வெளிநாட்டிலேருந்து உள்ளே வர்றவங்க எண்ணிக்கை மிக குறைவு. ஆனால் இப்போ ஜெர்மனியில் நிறைய வேலை வாய்ப்புகளும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே வர்றதுக்கான நிறைய சட்டத்திட்டங்கள் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய நம்ம மாணவர்கள், நீங்கள் ஜெர்மனிக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நீங்கள் உள்ளே ஈஸியாக வந்துடலாம். அது மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம் சொன்னார், சுவிட்சர்லாந்து வந்து வேர்ல்டில் ஒன் ஆஃப் the ஹையஸ்ட் காஸ்ட் ஆஃப் லிவிங் உள்ள ஒரு நாடு. அதேமாதிரி பேமெண்ட்டும் இருக்கும். முக்கியமாக அங்கே ஃப்ரீ மெடிக்கல் கிடையாது. நிறையவே நினைப்போம் நம்ம, ஓகே யூரோப்லலாம் ஃப்ரீ மெடிக்கல், ஃப்ரீ எஜுகேஷன்னு. பட் அங்கே ஃப்ரீ மெடிக்கல் கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் சம்பளத்துலேருந்து உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி 300 ஃப்ராங்க் அப்படிங்கிற அந்த நாட்டுடைய இது கரன்சியை 300 ஃப்ராங்க்லேருந்து 500 600 ஃப்ராங்க் வரைக்கும் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஆனால் ஜெர்மனியில் ஃப்ரீ மெடிக்கல் இருக்குது, ஃப்ரீ எஜுகேஷன் இருக்குது. ஜெர்மனியோட வேஜஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய துறை எடுத்துக்கோங்களேன். ஒரு ஹெட் ஷெஃபுக்கு வந்து சுவிட்சர்லாண்டில் வந்து கிட்டத்தட்ட வீக்லி ஒரு 1000 ஃப்ராங்க் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதுவே வந்து நீங்கள் ஜெர்மனி வந்தீங்கன்னா ஒரு 600 யூரோ தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது.
Going to your government account, they create your account.
Yes, yes, yeah.
We call EFV number, social security number, kind of. And they with this number we got. So whenever you leave the country, you get it back.
Okay, okay.
You apply one form, and in 1 week they transfer the money to the account.
Uh-huh.
Yeah, yeah.
Oh, super.
European Union flag and UK was written.
Yeah, yeah, yeah.
So
But now, no. Before Brexit, I think we can come and work without any visas.
Yeah.
So if I want to join, I need to apply for any.
Even that you need a visa. Even you are without Brexit, you need to inform the government that like you are working here.
But oh, okay, okay, okay.
So without like it's a German, very German thing.
Mm, mm,
Whenever within Germany also, you are citizen of German and you have a German passport, but you're living in Lorrach for like for example 3 years.
mm, mm. Uh-huh. Okay.
Now you feel like going to Berlin. So you have to tell the Lorrach government I am living here, so they can this across your name from Lorrach that you, this you person don't live in Lorrach anymore.
Uh-huh.
And when you go to Berlin, you tell the Berlin government that like I'm here now.
Okay, okay. Huh?
So they issue the document that yeah, you are moved from Lorrach.
Oh.
So within the country of Germany, even for the local people, you have to tell the government.
You go there. Okay. Huh.
It's not like UK like today in Manchester, let's go to find a job in London, and you don't have to tell anybody.
Yeah. <laughs> Okay.
No, here you have to.
Oh. You need to inform.
Yeah, same in Switzerland also.
Okay. Okay.
Deregistration, the city you live, the city you're moving in, re-registration you have to do.
Huh? Huh? Okay.
Yeah. The government has to know that like where the government people moving.
Even okay, okay.
Yeah.
But even in England, how you know when we move, we need to inform to the council, the local council.
Yeah. Council. Okay. It used to be always like that or now?
Yeah, yeah, yeah.
Okay. Yeah, then okay.
Yeah, always. Yeah, we need to inform to the council, and we are moving from there to here, but not for job.
Not for job.
Yeah, for example, now I am living in Manchester.
Yeah.
If I work in London, yeah, I work.
No.
If I want to go to Manchester or somewhere, I can go and work.
Oh. Also, like in Germany, not for the job, but you have to move.
Okay.
But the people who is out of the country, like different passport, then they have to tell at the job also.
We inform. Yeah. Uh-huh. Yeah. Okay. Okay. Oh, it's so beautiful. It looks like
It's a national bus stand here, so you can go to Germany anywhere from this stop.
this one. Okay. Uh-huh. Okay.
Actually, I was in America nearly 5 years.
Okay, which part?
I was in Philadelphia, New York, then I was in Texas.
Okay. Did you like it there or?
Yeah, very much. Some this feel like, no, I feel like US.
Okay.
Dear friends, நம்ம episode 2 இதோட முடிச்சுக்குவோம்.
Even in England, we never see the building like this.
நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். episode 3 இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
It's all with red color stone, you know.
ஏன்னா நம்ம road walk tour பண்ண போகிறோம்.
Here they can with the plastering and painting.
நடந்தே போய் நம்ம லோரச் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
Very neat.
ஜெர்மனிக்கு எப்படி வரலாம், எந்த வேலைக்கு வரலாம், படிக்க வரலாமா, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். Stay tuned with tour with Jeevan.